கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நான் ஒருவரோடு ஒரு நீண்ட நேரம் பேசிக்கொண்டிருந்தேன். அவருடைய பிரச்சனையை குறித்து என்னோடு ஆற்றுப்படுத்துதலுக்காக பேசிக்கொண்டிருந்தார். அந்த விஷயம் முழுவதுமாக நான் கிரகித்து கொண்ட பிறகு எனக்கு தெரிந்த ஒரு உண்மை என்னவென்றால், அவர் தேவையில்லாத பிரச்சனையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார் என்பதுதான் எனக்கு தெளிவாக தெரிந்தது. தேவையில்லாத பிரச்சனைகளில் நாம் தலையிடாமல் இருப்பதே மிக மிக அவசியமான ஒன்றாகும். எங்கெல்லாம் அப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டுமென்றால், குடும்பத்தில், உறவுகளில், நண்பர்களில், சமூகத்தில், அரசியலில், ஆன்மீகத்தில் என்று ஒரு 6 பிரிவுகளிலே நாம் தலையிடாமல் இருப்பது நல்லது. நாம் தேவையில்லாமல் பிறருடைய சச்சரவுகளில் தலையிடக்கூடாது என்பதற்காக பல வசனங்கள் நமக்கு வேதாகமத்தில் இருந்தாலும் ஒரு சில குறிப்புகளை மட்டும் நான் சொல்லுகிறேன். நீதிமொழிகள் 26:17 சொல்லுகிறது, பிறருடைய சச்சரவுகளில் தலையிடுகிறவர் தெருவில் செல்லும் வெறிநாயின் வாலை பிடித்து இழுப்பவர்க்கு ஒப்பாவார் என்று சொல்லுகிறது. அந்த நாய் என்ன செய்யும்? ஒரு 10 இடத்துல கடிச்சு வைக்கும். தேவையில்லாத அந்த வேலையை அவர் செய்தது தான் காரணமாக இருக்கிறது. நம்ம வேறு எப்படித்தான் இருக்கிறது இந்த சமயத்தில் அப்படின்னா, நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 28வது வசனம் சொல்லுகிறது, பேசாதிருந்தால் மூடனும் ஞானமுள்ளவன் என்று கருதப்படுவான், தன் வாயை மூடிக்கொள்பவர் அறிவுள்ளவன் எனப்படுவான். இவ்வளவுதான் சகோதரர்களே. நம்ம எல்லா இடத்துலையும் பேசணுங்கிறது அவசியம் கிடையாது. நம்ம பேச்சை தவிர்த்தாலே பல நன்மைகளை நாம் பெற முடியும். மௌனம் பல காரியங்களை சாதிக்க வைக்கும். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களோடு நான் பேசுகிறேன்.